இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்றரை ரோலில் நார்மல் not base வச்சு மேலே வந்து மினி பிஸ்கட் not கூட எப்படி பின்னுறது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கூடை ஒயர்ஸ் பீட்ஸ் தேவைப்பட்டால் என் நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இது வரைக்கும் momammadiy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லையே பார்க்கலாம்.
ரெண்டு ரோலில் ஒரு மினி பிஸ்கட் not கூட தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் கிளாஸ் ஒயர் லெமன் எல்லோ எடுத்திருக்கிறேன். இது வந்து சாதாரண ஒயர் ப்ரௌன் கலர் ஒரு ரோல் எடுத்திருக்கிறேன். இந்த ரெண்டு ரோலையும் வச்சு நான் எப்படி கூட பின்னுறது அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் கிளாஸ் ஒயர் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் சாதாரணமாக உள்ள ஒயரை ரெண்டு கலர் எடுத்துக்கிடுங்க. நான் இதுக்கு வந்து அளவு லெமன் எல்லோ ஒயரில் எட்டு அடியில் இருபது ஒயர் எடுத்துருக்கிறேன். ரன்னிங் ஒயரும் தேவைப்படும். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற ஒயரை வந்து கரெக்டாக மடித்து வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரும் நான் லெமன் எல்லோ தான் எடுத்துருக்கிறேன். அதை சரிசமமாக மடித்து நம்ம எப்பொழுதும் போல் நாட் போடணும். இந்த மாதிரி நார்மலாக ஒரு நாட் போட்டு கொடுங்க. நம்ம எப்பொழுதும் நார்மல் not கூடைக்கு அடி போடுற மாதிரி தான் போடணும். இந்த ரெட் ஒயர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க. நம்ம ரன்னிங் ஒயரை நம்ம ஃபஸ்ட்டு விட்ட ரன்னிங் ஒயரை இதே மாதிரி முடி போட்டு வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு ஒயர் எடுத்து நம்ம முடிச்சு போடணும். நீங்கள் ஒவ்வொரு முடிச்சு போட்ட உடனேயே மேலேயும் இந்த அடிபாகத்தில் கரெக்டாக இருக்கா ஒயர்னு செக் பண்ணிக்கிடுங்க. நான் ரெண்டு கலர் ஒயர் எடுத்திருக்கிறேன். இதே மாதிரி இரு இப்படியே இருபது முடிச்சையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு விட்ட ரன்னிங் ஒயரை நம்ம அளந்து கட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது லைன் நம்ம போட போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு எந்த அளவு ரன்னிங் ஒயர் விட்டுருக்கோமோ அதே அளவு ரெண்டாவது லைன் நம்ம போடணும். ஒவ்வொரு லைனாக போட்டு முடித்து நம்ம ஃபஸ்ட்டு விட்ட ரன்னிங் ஒயரை வச்சே நம்ம அளந்து கட் பண்ணணும். அடிபாகம் போட தெரிஞ்சவங்க இந்த பகுதியை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கிற ஒயரை எடுத்து எடுத்து நம்ம பின்ன வேண்டியதுதான். பின்னி இருபது முடிச்சு நம்ம போட்ட உடனேயே நம்ம ரன்னிங் ஒயரை அளந்து கட் பண்ணிடணும். இப்படியே மேலே ஒன்று அடிபாகம் ஒன்று நாம் எட்டு லைன் போடணும். நான் எட்டு லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எட்டு லைன் போட்டேன். அதுக்கடுத்து நம்ம ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயரை எடுத்துக்கிடலாம்.
இப்போ நாலு நாட்கு ஒரு தடவை நாம் அந்த ப்ரௌன் கலர் ஒயரை அளந்து நாம் பின்னணும். நாலு நாளாக பிரிக்கணும். இருபது எட்டு இருக்குது. நாலு நாளாக பிரித்து நாம் அந்த ப்ரௌன் கலர் ஒயரை சேர்க்கணும். இப்போ ஒரு நாள் விட்டுட்டு இப்போ ரெண்டாவது நாள்லேருந்து நான் போட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்லேருந்து போடுறோம் போடலாம். இதில் வந்து நாலு நாளாக தான் நம்ம பிரிக்கிறோம். அதனால் இருபது போடும்போது அஞ்சு நாளாக நம்ம பிரிக்கணும். அதே மாதிரி அடிபாகம் போடும்போது நாலு நாளாக போடணும். இருபத்தி நாலு பன்னெண்டு லைன் கூட போடலாம். அது பெரிய கூடையாக இருக்கும். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் கூடைக்கு கரெக்டான அளவு. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒயரை தான் நம்ம அளந்து ப்ரௌன் கலர் ஒயரை அளந்து நம்ம பின்னுறோம். இதில் வந்து நாலு முடிச்சு நம்ம பின்னணும். இது ஏற்கனவே இந்த மாதிரி மெத்தடில் நான் கூட போட்டிருக்கேன். இப்போ நாலாக நான் பின்னிருக்கேன். நாலு முடிச்சு நான் ப்ரௌன் கலரில் பின்னிருக்கிறேன். இந்த பக்கத்தில் இருக்கிற க்ரீன் ஒயரை அளந்து நம்ம கட் பண்ணிடணும். இந்த ஒவ்வொரு ப்ரௌன் கலர் ஒயரும் ஏழே முக்கால் அடி வரும். இப்போ இதை கட் பண்ணிடுங்க. ஒவ்வொரு ஒயருமே ஏழே முக்கால் அடி இருக்கும். அதுக்கடுத்து இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம விட்டுருக்கோம் ரன்னிங் ஒயரை, அதை வந்து அளந்துக்கிடலாம். அளந்து ஒரு நாலு முடிச்சு நம்ம பின்னணும். இந்த நாலுலையும் நம்ம பின்னலாம். இப்படி தான் நாலு நாளாக பிரித்து நம்ம ஒவ்வொரு ஒயராக ப்ரௌன் கலர் ஒயரை நம்ம ஜாயின் பண்ணணும். இப்படியே நாலு நாளாக பிரித்து ஒவ்வொரு ப்ரௌன் கலர் ஒயரையும் சேர்க்கணும். நான் லெமன் எல்லோ ப்ரௌன் ரெண்டு சேர்த்துருக்கிறேன். ப்ரௌன் வந்து சாதாரணமாக உள்ள ஒயர் தான். இந்த லெமன் எல்லோ வந்து கிளாஸ் ஒயர். ரெண்டு ஒயரையும் சேர்த்து பின்னும்போது கூட பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பின்னுறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். நம்ம நாலு நாளாக பிரித்து பின்னும்போது ஒரு பக்கம் வந்து அஞ்சு ஒயர் தேவைப்படும். இப்போ இந்த ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டாவது போட்ட இந்த ப்ரௌன் கலர் ஒயரை வச்சு நம்ம கட் பண்ணிடலாம்.
அதுக்கடுத்து இந்த ஒயரை நாம் அளந்து பின்னணும். இன்னொரு நாலு பின்னலாம். நீங்கள் முடிச்சு போடும்போது ஒயர் திரும்பாமல் பார்த்துக்கிடுங்க. இந்த அடிபாகம் போடும்போது டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். அப்போ தான் கூட முடிக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இந்த ப்ரௌன் கலர் ஒயரில் நாலு முடிச்சு போடலாம். நான் எட்டு அடியில் இருபது ஒயர் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நான் இது மினி பிஸ்கட் not பின்ன போகிறேன், அதனால எட்டு அடி எடுத்திருக்கிறேன். இப்போ மூணு நாலு நாலாவது இப்படி நாலு முடிச்சு போட்ட உடனே நம்ம பக்கத்தில் இருக்கிற க்ரீன் ஒயரை வச்சு அளந்து நம்ம கட் பண்ணிடணும். இப்போ கட் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து இன்னொரு நாலு. இப்படியே தான் ஒவ்வொரு நாள்லையா நம்ம எடுத்து எடுத்து பின்னணும். ஒரு லைனில் இப்போ மேலே மட்டும் நான் அஞ்சு ப்ரௌன் கலர் ஒயர் போடுறேன். அதுக்கடுத்து ரெண்டு சைடும் ரெண்டு ஒயர் வரும். இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு வரும். இந்த ப்ரௌன் கலர் ஒயர் ரெண்டு பிரிஞ்சு வரும். அதே மாதிரி இந்த ரெண்டு சைடுமே இந்த மாதிரி அளந்து நம்ம பின்னணும். இதில் வந்து ரெண்டு ஒயர் கொடுத்துருக்கிறேன். இன்னொரு பக்கமும் ரெண்டு ஒயர் கொடுத்துருக்கிறேன். இந்த பகுதியை மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த கூட போட முடியும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த கார்னர் வந்து இந்த ரெண்டு ப்ரௌனையும் ப்ரௌன் ஒயரையும் நம்ம சேர்த்து பின்னும்போது கார்னர் திரும்பிடும். இது கார்னரில் எதுவும் வித்தியாசம்லாம் கிடையாது, நம்ம அப்படியே பின்னிட வேண்டியதுதான். அதுக்கடுத்து இந்த ரெண்டு நம்ம ரெண்டு ப்ரௌன் ஒயர் வரும், இந்த பிரிஞ்சு வரும். அதை ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு முடிச்சு போடணும். சுற்றிலும் இந்த ரெண்டு பிரிஞ்சு இருக்கும் ப்ரௌன் கலர் ஒயர், அதையெல்லாம் சேர்த்து நீங்கள் முடிச்சு போட்டுக்கிடுங்க. அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஃபஸ்ட்டு இந்த பிரிஞ்சிருக்கிற இந்த ப்ரௌன் கலர் ஒயரை சேர்த்து ரெண்டு ரெண்டாக கிராஸாக நீங்கள் முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து குழம்பாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ரன்னிங் ஒயர் தேவைப்படாது. இந்த ஒயர்லேயே தான் நம்ம கூடைய மேலே வர வளர்க்க போகிறோம். அதாவது கிராஸ் கூட நம்ம எப்படி பின்னுவோமோ அதே மாதிரி தான் நம்ம பின்ன போகிறோம். இனிமேல் வந்து ரன்னிங் ஒயர் உங்களுக்கு தேவைப்படாது, கைப்பிடிக்கு தான் தேவைப்படும். இந்த கூடை பின்னுறதுக்கு ஒரு ரோல் விட கொஞ்சம் அதிகமாக ஆகும். அதுக்கடுத்து இந்த ரெண்டையும் முடிச்சு போடும்போது இது ரெண்டாவது கார்னர் திரும்பிடும். இந்த கூடை பின்னுறதுக்கு ஒன்னே கால் ரோல், அப்படி இல்லைன்னா ஒன்றரை ரோல் போதும். கூடை வந்து அழகாக பின்னிடலாம். ஒன்றரை ரோல் இருந்தாலே போதும். ஒரு ரோல் வந்து முழுசாக தேவைப்படும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு இப்படியே ரெண்டு ரெண்டாக நாம் எடுத்து முடிச்சு போடணும். முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் நாலு ஒயர் வரும். அதில் இதே மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து முடிச்சு போடணும். அது எப்படின்னு நான் காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நாலு ஒயர் உங்களுக்கு விட்டுருக்கேன் காட்டுறதுக்காக. இதில் வந்து இந்த ரெண்டு ரெண்டையும் சேர்த்து ஒவ்வொரு கிராஸ் not போடணும். க்ரீன் கலர் ஒயர் வந்து நாலு நாலு வரும். அதை வந்து நம்ம ரெண்டு முடிச்சா கிராஸாக நம்ம முடிச்சு போடணும். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன், அதனால வீடியோ வந்து கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக அந்த கூடை வந்து போட்டுடலாம். இப்போ ரெண்டு ரெண்டாக நாம் க்ரீன் கலர் ஒயரை நம்ம பின்னிட்டோம், எல்லாம் முடிச்சு போட்டுட்டோம். ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த நாலு ஒயரையும் ரெண்டு ரெண்டாக சேர்த்தாச்சு. நடுவில் நடுவில் ப்ரௌன் கலர் ஒயரையும் நம்ம பின்னிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம அதில் பின்னிட்டோம். இந்த மாதிரி நடுவில் நடுவில் ஒவ்வொரு ப்ரௌன் கலர் முடிச்சு வருது. அதுக்கப்புறம் எப்படி பின்னுறது அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு முடிச்சையும் சேர்த்து ஒரு முடிச்சு போடணும். இந்த கிராஸாக இருக்கிற ஒயரை சேர்த்து ஒவ்வொரு முடிச்சு போடணும். நம்ம டீபெல்லாம் போட்டு டீப் கூட பின்னுவோம், அதுலேயும் இதே மாதிரி தான் பின்னணும். இப்போ இந்த முக்கோணமாக வரும். அதுக்கடுத்து அதை விட்டுட்டு இந்த ப்ரௌன் கலர் நாட்டிலேருந்து வர்ற ஒயரையும் க்ரீன் ஒயரையும் நம்ம ஒரு முடிச்சு போடணும். ஒவ்வொரு பக்கமும் முக்கோணமாக வரும்.
இப்போ இதுலேயும் முக்கோணம் போட்டாச்சு. அதுக்கடுத்து இந்த ரெண்டு, இந்த க்ரீன் ஒயர் ப்ரௌன் ஒயர், இதுலேயும் ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஒயர், ஒவ்வொரு முக்கோணமும் தனித்தனியாக தான் இருக்கணும். சேர்ந்த மாதிரி கிராஸில் போடக்கூடாது. ஒவ்வொரு முக்கோணமாக இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிற மாதிரி போட்டுக்கிடுங்க. அதுக்கடுத்து தான் நம்ம மினி பிஸ்கட் not போடணும். இப்போ வந்து இந்த ரெண்டு ஒயரையும் இதே மாதிரி மடிச்சுக்கிடலாம். அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு ஒயரை மேலே சுற்றணும். நம்ம பிஸ்கட் not போடுற மாதிரி தான். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ஒயரை இந்த ஒரு மடிப்புக்கு அடுத்து இதே மாதிரி வைக்கணும். அதுக்கடுத்து இன்னொரு ஒயரை இதே மாதிரி மேலே வச்சு இந்த ரெண்டு க்ரீன் மடிப்புலையும் இந்த வலது பக்கம் இருக்கிற ப்ரௌன் ஒயரை சொருகி டைட் பண்ணிடணும். இப்போ வந்து இந்த மினி பிஸ்கட் மாதிரி வரும். நீங்கள் மினி பிஸ்கட் not போட தெரியலைன்னா உங்களுக்கு தனியாக நான் போட்டிருக்கேன், அதோட லிங்க்கு தரேன், அதை பார்த்துக்கிடுங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு முடிச்சு சேர்ந்த மாதிரி வரும். அதுக்கடுத்து இன்னொன்று போட்டு காட்டுறேன். இப்போ இதை இதே மாதிரி ப்ரௌனை மடிச்சுக்கிடுங்க. இன்னொரு ஒயரை மடிச்சுக்கிடலாம். பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒயரை வந்து இப்படி சுற்றணும். சுற்றிட்டு இந்த ப்ரௌன் ஒயரை மேலே வைக்கணும் ஒரு மடிப்புக்கு அடுத்து. அதுக்கப்புறம் க்ரீன் ஒயரையும் இந்த மாதிரி மேலே வச்சு விரல்ட்டு பிடிச்சுக்கிடுங்க.
இன்னொரு முடிச்சு நான் போட்டு காட்டுறேன். இப்போ க்ரீன் ஒயரை ரெண்டையும் இதே மாதிரி மடிச்சுக்கிடலாம். பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒயரை சுற்றணும். சுற்றி இந்த க்ரீன் ஒயரை ஒரு மடிப்புக்கு அடுத்து இதே மாதிரி மேலே வைக்கணும். இன்னொரு ஒயரையும் இதே மாதிரி மேலே வச்சு இடது கை விரலில் பிடிச்சிக்கிடுங்க. அதுக்கப்புறம் வலது பக்கமாக இருக்கிற ஒரு ஒயரை இந்த ரெண்டு மடிப்புலையும் சொருகி நம்ம டைட் பண்ணிடணும். இதுதான் மினி பிஸ்கட் not. இப்படியே தான் ஒவ்வொரு தடவையும் நம்ம போடணும். ரெண்டு முடிச்சா சேர்ந்து சேர்ந்து வரும். இந்த மாதிரி ரெண்டு முடிச்சா சேர்ந்த மாதிரி வருது பாருங்கள். ரெண்டு க்ரீன் முடிச்சு சேர்ந்து வருது. அதுக்கப்புறம் ஒரு ப்ரௌன் ஒரு க்ரீன் சேர்ந்த மாதிரி வரும்.
நாம் பிஸ்கட் not போடும்போது நாலு ஒயர் வரும். இதில் வந்து ரெண்டு ஒயரை மடிக்கிறோம். ரெண்டு ஒயரை மடித்து நாம் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒயரை வச்சு சுற்றி டைட் பண்ணிடணும். இப்போ வந்து ப்ரௌன் கலர் ஒயரும் க்ரீன் கலர் ஒயரும் சேர்ந்த மாதிரி வருது. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் போட்ட உடனே இதே மாதிரி டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். இந்த குடைக்கு நான் எட்டு அடியில் இருபது ஒயர் எடுத்துருக்கிறேன். ரன்னிங் ஒயர் வச்சு அடிபாகம் போட்டிருக்கேன். எட்டு அடி தான் போட்டிருக்கேன். நாலு நாளாக தான் பிரிக்கணும். இந்த மாதிரி ஒரு ரோல் ஒன்றரை ரோலில் நீங்கள் கூட போடுங்க. நீங்கள் விற்கிறதுக்கும் இது வந்து அதிகமாக கொடுக்கலாம், அதிக விலைக்கு விற்கலாம். உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். இந்த மாதிரி வரும் டிசைன் வந்து இந்த மாதிரி ஒரு சைடு வரும். இந்த மாதிரி சுற்றிலும் ரெண்டு க ரெண்டு கலர் வந்து பார்டர் மாதிரி வரும். இன்னொரு லைன் நம்ம மேலே பின்னும்போது ஒரு லைன் வந்து க்ரீனில் வரும். அதை நான் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். இது ரன்னிங் ஒயர் இனிமேல் தேவையில்லை. அதனால் நம்ம கூடைய இந்த ஒயர்லேயே நம்ம கூடையை மேலே கொண்டு போகும்போது கூடையை சீக்கிரமாகவே பின்னிடலாம். இந்த ரெண்டு க்ரீன் வந்து சேர்ந்த மாதிரி வருது. இதுலேயும் உங்களுக்கு ஒரு முடிச்சு போட்டு காட்டுறேன். ஒரு லைன் போடுறது மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கடுத்து போக போக நம்ம ஈஸியாக போட்டுடலாம். நமக்கு சாதாரண முடிச்சு பின்னி அதையே பழக்கம் ஆனதுனால சாதாரண முடிச்சு தான் வரும். அதனால் ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம ட இப்போ இதே மாதிரி மினி பிஸ்கட் பின்னும்போது சீக்கிரமாகவே கூட வளர்ந்துடும். இப்போ வந்து க்ரீன் ஒயர் வந்து சேர்ந்த மாதிரி வருது. க்ரீன் ஒயரும் ப்ரௌன் கலர் ஒயரும் சேர்ந்த மாதிரியே வரும். ஒரு லைன் ஃபுல்லாக க்ரீன் மட்டும் வரும். சுற்றிலும் பார்டர் மாதிரி ரெண்டு கலர் சேர்ந்து வரும்.
இப்படியே தான் ரெண்டு ரெண்டு வ ஒயர் வர்றதையெல்லாம் நம்ம பின்னிடலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நான் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு நான் பின்னிருக்கிறேன். ஒரு லைன் ஃபுல்லாக கிராஸாக இந்த மாதிரி வரும். ரெண்டு க்ரீன் not சேர்ந்து வரும். அதுக்கடுத்த லைன் வந்து க்ரீனும் ப்ரௌன் கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு லைன் வரும். இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஒயர். உங்களுக்கு கூட பின்னி விற்பனை செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி டிசைனில் நீங்கள் கூட போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு விலை கூட கொஞ்சம் அதிகமாக வச்சு கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கூடைகள் பின்னி கொடுக்கும்போது லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு ரெண்டாக சேர்ந்த மாதிரி வருது. இதில் வந்து சுற்றிலும் பார்டர் மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நான் பின்னிட்டு காட்டுறேன். ஏன்னா இதே மாதிரி தான் மேலே வர நம்ம பின்னி கொண்டு வரணும்.
இருக்கிறேன். க்ரீனும் ப்ரௌன் கலரும் எடுத்திருக்கிறேன். க்ரீன் வந்து கிளாஸ் ஒயர், ப்ரௌன் கலர் வந்து நார்மலாக நம்ம சாதாரணமாக எப்போதும் பின்னுற ஒயர்.
பார்ட் ஒன்னோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் கூட பின்ன தெரிஞ்சவங்க பார்ட் ஒன் பார்த்தாலே போதும், கூட பின்னி முடிச்சிடலாம். இப்போ பார்ட் டூலையும் அதே மாதிரியே தொடர்ச்சியாக நான் பின்னி காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பின்னி காட்டுறேன். பார்ட் ஒன் வந்து நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்குறேன். அதில் அடிபாகம் போடுறது எல்லாமே, அடிபாகம் போட்டுட்டு நான் ப்ரௌன் கலர் ஒயரை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாடல் பின்னுங்க. இந்த மாதிரி ரெண்டு ஒயரையும் மடிச்சுக்கிடணும். இது மினி பிஸ்கட் not தான் போட போகிறோம். நான் மினி பிஸ்கட் not எப்படி போடுறது அப்படிங்கிற லிங்க் தர்றேன், அதை பார்த்து போட்டுக்கிடுங்க. இது நம்ம நார்மல் not வந்து பேஸ் போடுறோம், அதுக்கு மேலே நம்ம கிராஸாக பின்னுறோம். இதுக்கு வந்து ரன்னிங் ஒயர் அடிபாகம் மட்டும்தான் தேவைப்படும். அதுக்கப்புறம் ப்ரௌன் கலர் மட்டும் கொஞ்சம் தேவைப்படும். அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் கூட பின்னுற மாதிரியே பின்னணும். இங்கே ஒரே பக்கமாக கூட பின்னலாம், அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு சுத்தும் நம்ம பின்னி முடிக்கலாம். ஆறு ஏழு ஏழு எட்டு லைன் வந்து கிராஸ் ஆகுறது. அதுக்கடுத்து நம்ம மேலே இருக்கிற ஒயரை வந்து ஒரு நாலு நாட் வந்து சிங்கிள் not மாதிரி போடுவோம். நம்ம கிராஸ் கூட எப்பொழுதும் பின்னுற மாதிரி ஒவ்வொரு முடிச்சா நம்ம போடுவோம் மேலே. அப்போ தான் சொருகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கூடையும் விளிம்பு சொருகையில் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஒயராக நம்ம அடிபாகத்துலேருந்து மினி பிஸ்கட் not போட்டுக்கிட்டு வந்தோம். மேலே வந்து முடிக்கும்போது ஒரு நாலு நாட் வந்து கிராஸாக நம்ம பின்னலாம். இந்த கூடை வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட அளவு ஒன்றரை ரோல் ஆகும். ஒன்றரை ரோலை விட கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். ஏன்னா ஒரு ரோல் வந்து க்ரீன் முடிஞ்சிருக்கு. அதுக்கடுத்து ப்ரௌன் கலர் வந்து ஒரு ரோல் எடுத்து கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கிராஸ் கூடைக்கு போடுற மாதிரியே போடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதுக்கடுத்து இந்த கிராஸாக எங்கெங்கே வருதோ அங்கெல்லாம் நம்ம பின்னி சுற்றிலும் நம்ம ஒரு நாலு நாட் வர நம்ம ஹைட் பின்னலாம். லஞ்ச் பாக்ஸ் கூடைக்கு இந்த அளவு ஹைட் போதும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக உயரம் தேவை அப்படின்னா ஒரு அரை அடி கூட நீங்கள் அதிகமாக வச்சுக்கிடலாம். ஒயர் வந்து சில நேரம் கனமாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் ஒரு கால் அடி கூட அதிகமாக எடுத்துக்கிடலாம். நான் இந்த கூடைக்கு எட்டு அடியில் இருபது ஒயர் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த ரெண்டையும் கிராஸாக இருக்கிறத பின்னலாம். நம்ம அடிபாகத்துலேருந்து மினி பிஸ்கட் not போட்டோம். அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம ஒரு நாலு லைன் மட்டும் சாதாரணமாக முடிச்சு போடுறோம். ஏன்னா மேலே வர நம்ம பிஸ்கட் not போட்டோம்னா நம்ம சொருகும்போது கொஞ்சம் அந்த ஒயர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால தான் மேலே வந்து நம்ம சாதாரணமாக சிங்கிளாக முடிச்சு போடுறோம். நான் இதுவரை சுற்றிலும் கொஞ்சம் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் நாலு முடிச்சு நான் போட்டிருக்கேன். கிராஸாக எண்ணும்போது ஒரு நாலு முடிச்சு போட்டிருக்கேன். சுற்றிலும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. சுற்றிலும் நான் நாலு நாட் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மூணாவது முடிச்சில் நம்ம நார்மல் not கூட சொருகிற மாதிரி சொருகணும். நான் நார்மல் not சொருகிற மாதிரி நான் சொருகிறேன். நீங்கள் உங் உங்களுக்கு தேவைன்னா கிராஸாக கூட சொருகிக்கிடலாம். நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து எல்லா வரையும் நான் சொருகிட்டேன். சொருகிட்டு அடிபாகத்தில் நீங்கள் கட் பண்ணிக்கிடலாம். கூடை ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த கூடை பின்னுறதுக்கு ஒன்றரை ரோல் ஆச்சு. கிளாஸ் ஒயர் க்ரீன் எடுத்திருக்கிறேன். ப்ரௌன் கலர் வந்து சாதாரண ஒயர் எடுத்திருக்கிறேன்.
இந்த கூடை பின்னுறதுக்கு ஒரு ரோல் வந்து க்ரீனில் ஆச்சு, ஆஃப் ரோல் வந்து ப்ரௌன் கலர் ஒயர் ஆச்சு. இது ரொம்ப லஞ்ச் பாக்ஸ் கூடைக்கு கரெக்டாக இருக்கும். பேஸும் நல்லா அகலமாக இருக்குது, கூடையும் நல்லா கனமாக வந்திருக்கு. கைப்பிடி வந்து நான் ரெடிமேட் ஹேண்டில் போட்டிருக்கேன். இது வந்து பின்ன தேவையில்லை, அப்படியே ஸ்க்ரூ வச்சு நம்ம டைட் பண்ணிடணும். நீங்கள் வந்து இந்த ஒயர்லேயே கைப்பிடி போடணுன்னாலும் போட்டுக்கிடுங்க. நான் நிறைய கைப்பிடி வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. இது கிராஸாக பார்க்கும்போது இருபத்தி நாலு நாட்டு வந்திருக்கு.
இது அடிபாகம் நார்மல் நாட்டு தான் போடணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார்னர்லேருந்து பார்க்கும்போது இருபத்தி நாலு முடிச்சு வருது. கூடையும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் கூட போட்டு பாருங்கள். ஒன்றரை ரோல் ஆகும். கூட போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.